குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அது நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி அதாவது டைப் டூ டயபெட்டிஸ்க்கு மட்டும்தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. டைப் டூ டயபஸ் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மட்டும் இந்த கஞ்சி மிக்ஸ் வாங்கி நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா இதோட ரிசல்ட் நல்லாவே தெரியும். கேரண்டியா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா நான் சொல்றேன். ஸோ நீங்க இதை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ சிறுநீர் உபாதயம், சிறுநீர் வந்து அடிக்கடி கழிகிறோம், அடிக்கடி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பெரியவங்களாம் பாத்தீங்கன்னா ஆஹ் குழந்தைங்க மாதிரி டயபெட்டிஸ் போட்டுலாம் நம்ம வந்து டைப்பர் போட்டெல்லாம் நம்ம வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தாராளமா இதை வாங்கி குடிங்க. இதை இதை மூலியமா உங்களுக்கு நீங்க அடிக்கடி யூரின் போறது கண்ட்ரோல் ஆகும். அது உங்களுக்கே வந்து விசிபிளாவே தெரியும். ஸோ தாராளமா பயப்படாம வாங்கி சாப்பிடலாம். நான் ப்ராப்பர் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட தாங்க இது எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வாங்கி எல்லாரும் அஃபோர்ட் பண்ற ப்ரைஸ்ல தாங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இதை இது இது மூலியமா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து இது எல்லாருக்கும் போய் சேரணும், இதை சாப்பிட்டு அவங்களுக்கு க்யூர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட மோட்டிவ். ஸோ அதனால நல்லபடி இதை வாங்கி சாப்பிட்டு நல்லபடியாக குணமாகணும், இதுதான் என்னுடைய பிரார்த்தனை. ஸோ எல்லாரும் வந்து யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் டூ அப்படின்றது இருக்கும், டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கும், அவங்கெல்லாம் தாராளமாக இதை வாங்கி சாப்பிடலாம். இந்த சர்க்கரை நோயை எப்படியாவது ஜெயிச்சு வெளியில வரணுங்க, அதுதான் எனக்கு. அது அது அதை நான் பண்ணிட்டோம் அப்படின்னா உண்மையாலுமே வந்து அதை விட பெரிய ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது. முக்கியமாக ஒன்று சொல்ல போனால், நான் இந்த கேன்சர் அண்டு வந்து இந்த சர்க்கரை, இது ரெண்டும் சர்க்கரை நோய், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக நம்மளை வந்து கொல்லும். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம சைலண்ட்டாக இந்த மாதிரி க இந்த கஞ்சி மிக்ஸ் சாப்பிட்டு அதை நாம் கொல்லணும். அதுதான் என்னோட பெரிய மோட்டிவாக இருக்குது. அதனால உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றின தகவல் வேணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஎம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜ் நான் பண்ணுறேன்.